வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற மிக முக்கியமான ஒரு உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை வந்து நீதியரசர் சவுந்தர் அவர்கள்தான் வழங்கியிருக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்பாக என்கிட்ட கன்சல்டிங்க்கு ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க. அவர் என்ன சொன்னார்னா, சார், என்னுடைய பூர்வீக சொத்தை எங்கள் அப்பா வந்து வங்கியில் அடமானம் வச்சிட்டாரு. பணம் கட்டாததுனால வங்கி வந்து sarfaesi ஆக்டுக்கு கீழே நடவடிக்கை எடுத்துட்டாங்க. சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் ஏலம் விடலை. எங்கள் அப்பா டிஆர்டியில் வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கில் ஸ்டே கொடுக்கணும்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பணம் கட்ட சொல்கிறாங்க. எங்களால் அந்த பணம் கட்ட முடியலை. இந்த வழக்கு சொத்துல எனக்கும் ஒரு ஷேர் இருக்குது. இதில் வந்து சிவில் நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்கு போட முடியுமா அப்படின்ட்டு என்கிட்ட கன்சல்டிங்க்கு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம பல கட்ட ஆலோசனையை வழங்கி அவங்களுக்கு தேவையான தகவல்களை சொல்லி வச்சுருக்கிறோம். இன்றைக்கும் நாம் பார்க்க போகிற உத்தரவானது இது தொடர்பானது தான். அதாவது பூர்வீக சொத்தை தந்தையும் அவர்களது உடன் பிறந்தவர்களும் கடனுக்காக எழுதி கொடுத்துட்றாங்க. வங்கி sarfaesi ஆக்டுக்கு கீழே கடனை வசூலிப்பதற்காக ப்ரொசீடிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில் சிவில் நீதிமன்றத்தில் பேரப்பிள்ளைகள் வந்து பாகப்பிரிவினை கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா? இப்படி வழக்கை தாக்கல் செய்வதற்கு sarfaesi ஆக்டில் ஏதாவது தடை இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் sarfaesi ஆக்டில் செக்ஷன் தேர்ட்டி ஃபோரை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உரிமையல் நீதிமன்றங்களுக்கு தடை அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதாவது டெப்த்து ரெக்கவரி ட்ரிபுனலோ அல்லது டெப்த்து ரெக்கவரி அப்பலேட் ட்ரிபுனலோ எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு எதிராக சிவில் நீதிமன்றத்தை அணுகி எந்த ஒரு இன்ஜெக்ஷனும் பெற முடியாது, அதற்கு தடை இருக்குது, சிவில் நீதிமன்றங்கள் விசாரிப்பதற்கு தடை இருக்குது அப்படின்னு இந்த செக்ஷன் தேர்ட்டி ஃபோரில் சொல்லியிருப்பாங்க. இப்போது நாம் பார்க்க போகிற தீர்ப்பும் இது தொடர்பானது தான். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து பாவாயி. பிரதிவாதிகள் வந்து எட்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி காளியப்ப கவுண்டர், வெங்கட்ராமன், செல்வம், சகுந்தலா, கருப்பண்ணன், பிரபாவதி, தினேஷ்குமார். எட்டாவது பிரதிவாதி வந்து ஐடிபிஐ பேங்க்கு.
இப்போ அந்த பாவாயி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க இந்த வழக்கு சொத்தில் எனக்கு ஆறில் ஒரு பாகம் இருக்குது, அதனால் அந்த ஆறில் ஒரு பாகத்தை பிரித்து தரணும். அதே போல் அந்த வழக்கு சொத்தை பொறுத்து இந்த வழக்கில் கண்ட ரெண்டு ஆறு ஏழு பிரதிவாதிகள் எட்டாவது பிரதிவாதியான ஐடிபிஐ வங்கிக்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனை வசூலிப்பதற்காக பேங்க் நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றாங்க. இந்த வழக்கு சொத்துல எனக்குரிய ஆறில் ஒரு பாகத்தை பொறுத்து பேங்க் வந்து எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கக்கூடாதுன்னு பேங்குக்கு எதிராக நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு partition அண்ட் பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன். இந்த வழக்கில் வங்கியான எட்டாவது பிரதிவாதி ஆஜராகி அந்த வழக்கில் ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடுறாங்க. அந்த ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி பாகப்பிரிவினை கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த வழக்கில் அந்த வழக்கு சொத்தை பொறுத்து நாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்ஜெக்ஷன் கேட்டிருக்காங்க. அப்படி வாதி கேட்டிருக்கிற இன்ஜெக்ஷன் பருவான பரிகாரமானது sarfaesi act பிரிவு முப்பத்தி நாலுக்கு எதிரானது. sarfaesi act பிரிவு முப்பத்தி நாலின் படி சிவில் நீதிமன்றங்களுக்கு ஜூரிசிக்ஷன் இல்லை. அதனால் வாதி கேட்டிருக்கிற இன்ஜெக்ஷன் பற்றிய அந்த வழக்கை விசாரிப்பதற்கான அதிகாரம் சிவில் நீதிமன்றத்துக்கு கிடையாது. அதனால் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பெட்டிஷன் போடுறாங்க. என்டையர் மனுவையும் பரிசீலித்த விசாரணை நீதிமன்றம் வந்து அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, ஒரு சொத்துல ஒருவருக்கு பங்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து டிஆர்டி முடிவு செய்ய இயலாது. டிஆர்டிக்கு பாகப்பிரிவினை வழங்கி உத்தரவிடுவதற்கான அதிகாரம் இல்லை. ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் யாருக்கு எவ்வளவு பாகம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய அதிகாரம் சிவில் நீதிமன்றங்களுக்கு தான் இருக்குது. அதனால் sarfaesi act பிரிவு முப்பத்தி நாலு வந்து பாகப்பிரிவினை கோரி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கிற்கு எந்த தடையையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பேங்கு வந்து ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணுறாங்க. ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது பேங்க் சைடு என்ன ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, வாதி பாகப்பிரிவினை இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. வாதி கேட்டுள்ள இன்ஜெக்ஷன் பரிகாரம் sarfaesi act பிரிவு முப்பத்தி நாலின் கீழ் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் வாதி கேட்டுள்ள இன்ஜெக்ஷன் வந்து சட்டத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு பரிகாரம். அதனால் இந்த விச இந்த வழக்கை விசாரிப்பதற்கான அதிகாரம் sarfaesi act பிரிவு முப்பத்தி நாலின் கீழ் சிவில் நீதிமன்றத்துக்கு கிடையாது. ஆனால் இதை வந்து சரியாக கன்சிடர் பண்ணாமல் கீழமை நீதிமன்றங்கள் நாங்கள் தாக்கல் செஞ்சிருக்கிற ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்கிறது தப்பு, அதனால் நீங்கள் அப்பீல் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி பாகப்பிரிவினை அண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறார்.
வாதி கேட்டிருக்கிற இன்ஜெக்ஷன் பரிகாரமானது sarfaesiact பிரிவு முப்பத்தி நாலால் பாதிக்கப்பட்டிருக்குது. சிவில் நீதிமன்றங்களுக்கு சர்ஃபாசி ப்ரொசீடிங்ஸுக்கு எதிராக இன்ஜெக்ஷன் கொடுப்பதற்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி பேங்கு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் போடுறாங்க. அதை கீழமை நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. எந்த ஒரு வழக்கையும் பகுதியாக நிராம நிராகரிக்க முடியாது. அதாவது ஒருத்தர் வந்து பல பரிகாரங்கள் கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிற நிலையில் ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை பொறுத்து வழக்கை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க முடியாது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதி பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. பாகப்பிரிவினை பரிகாரம் வழங்குவதற்கான அதிகாரம் டிஆர்டிக்கு கிடையாது. டிஆர்டி ஒரு நீதிமன்றமே கிடையாது. அதனால் வாதி வந்து பாகப்பிரிவினை கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த தாவா வழக்கானது சர்ஃபாசி ஆக்டினால் பாதிக்கப்படலை. ஏற்கனவே பாம்பே உயர்நீதிமன்றம் Bank of Baroda versus Gopal Sri Sriram Panda அப்படிங்கிற வழக்கில் அந்த சர்ஃபாசி ஆக்டின் பிரிவு முப்பத்தி நாலை பற்றி நுணுக்கமாக பரிசீலித்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஆர்டி ஒரு நீதிமன்றம் கிடையாது. கடனாளியிடமிருந்து கடனை சீக்கிரமாக வசூலிப்பதற்கான தேவையான நடவடிக்கைகளை சர்ஃபாசி சட்டத்தின் பிரிவு முப்பத்தி நா பதிமூணு நாலு பதினேழு கீழே எடுக்கலாம். ஆனால் பாக உரிமையை டீர்ம டிஆர்டி வந்து தீர்மானிக்க முடியாது. ஒருவருக்கு ஒரு சொத்துல பங்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சிபிசி பிரிவு ஒம்போதின் படி சிவில் நீதிமன்றம் தான் தீர்மானிக்க முடியுமே தவிர டிஆர்டி தீர்மானிக்க முடியாது. எனவே பாகப்பிரிவினை வழக்கை விசாரிப்பதற்கு சர்ஃபாசி ஆக்டின் பிரிவு முப்பத்தி நாலு வந்து எந்தவித தடையையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி பேங்கு இந்த வழக்கில் ஸ்டேட்மெண்ட் போட்டு நீங்கள் கண்டஸ்ட் பண்ணுங்கள். சிவில் நீதிமன்றத்தில் உங்களுக்கு எதிராக எந்த இன்ஜெக்ஷன் ஆர்டரும் கொடுக்கல. அதனால் நீங்கள் சர்ஃபாசி ஆக்டை தொடர்ந்து ப்ரொசீட் பண்ணதுக்கு உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. நீங்கள் சிவில் கோர்ட்டில் போய் நீங்கள் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போது கண்டஸ்ட் தான் பண்ணுமே வழிய ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் கேட்க முடியாது. செக்ஷன் தேர்ட்டி ஃபோர் வந்து பாகப்பிரிவினை வழக்கை விசாரிப்பதற்கான எந்த தடையையும் சிவில் நீதிமன்றத்துக்கு ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி இந்த பேங்கு தாக்கல் செஞ்சுருக்கிற சீராய்வு மனுவை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடலாம்? இப்போ பேங்கோட நிலைமையை பாருங்கள். இந்த வழக்கில் கண்ட சொத்து பூர்வீக சொத்து. அப்பாவும் அவரது உடன் பிறந்தவர்களும் சேர்ந்து இந்த வழக்கு சொத்தை பேங்கில் வச்சு பணம் கடன் வாங்கிட்டாங்க. அந்த கடனை வசூலிப்பதற்காக பேங்க் வந்து சர்ஃபாசி ஆக்டை இனிஷியேட் பண்ணுறாங்க. அந்த ப்ரொசீடிங்ஸ் நிலுவையில் இருக்கும்போது இந்த பாவாயிங்கிற அம்மா இந்த வழக்கு சொத்து பூர்வீக சொத்து எனக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லி ஒரு கேஸை போடுறாங்க. இந்த வழக்கில் பேங்கு வந்து செக்ஷன் தேர்ட்டி ஃபோரால் வாதியின் வழக்கு பாதிக்கப்படுது, அதனால் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நீதிமன்றங்கள் வந்து அது முடியாது, பாகப்பிரிவினை வழக்கை விசாரிக்க வேண்டியது சிவில் நீதிமன்றம் தான், டிஆர்டி சிவில் நீதிமன்றம் கிடையாது. அதனால் செக்ஷன் தேர்ட்டி ஃபோர் வந்து எந்த தடையும் ஏற்படுத்தாது. செக்ஷன் தேர்ட்டி ஃபோரை எந்த சூழ்நிலை பயன்படுத்தலாம்னா, டிஆர்டி வந்து ஒரு சொத்தை ஏலத்துக்கு விடுவதை தடை செய்யும் விதமாக நீங்கள் சிவில் கோர்ட்டை வழக்கு தாக்கல் செய்ய முடியாதுன்னு தான் சொல்லுதே தவிர சிவில் நீதிமன்றங்களுக்குள்ள அதிகாரத்தை sarfaesi act section thirty four வந்து பறிக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு எதிராக இன்ஜெக்ஷன் கொடுக்கல, நீங்கள் தொடர்ந்து ப்ரொசீடிங்ஸை இனிஷியேட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி இனிஷியேட் பண்ணுவாங்க? முழு சொத்தும் வங்கியினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்குது. sarfaesi ஆக்டை இனிஷியேட் பண்ணிட்டாங்க. இப்போ அதை ஏலம் விடணும். ஏலம் விடும் பொழுது என்ன பிரச்சனையாகும்? இந்த அம்மா பாவை ஏற்கனவே ஒரு பாகப்பிரிவினை வழக்கை போட்டிருக்கு, அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்போ அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது சொத்தில் ஆறில் ஒரு பாகம் எதுன்னு தெரியாமல் முழு சொத்தையும் பண்ண முடியாது. சரி, ஒரு பகுதியை விட்டுட்டும் அவங்களால கிரயம் பண்ண முடியாது. ஏன்னா பிரிவின்றி ஆறில் ஒரு பாகம் அந்த பாவாய்க்கு தீர்ப்பாகி போச்சு அப்படின்னா பேங்கால் சொத்தை விற்க முடியாது. இந்த மாதிரி இடியாப்ப சிக்கல்களில் இந்த வழக்கில் வங்கிகள் எதிர்கொண்டு தான் ஆகணும். இவங்க இன்ஜெக்ஷன் இல்லா பே கீழமை நீதிமன்றம் வந்து வங்கிக்கு எதிராக இன்ஜெக்ஷன் கொடுக்காட்டாலும் கூட இந்த அம்மாவுடைய வழக்கு நிலுவையில் இருக்குது. இந்த வழக்கு சொத்துல அந்த அம்மாவுக்கு ஆறில் ஒரு பாகம் இருக்குது. அப்போ வங்கியால் பொது ஏலத்துக்கு விட முடியாது, அதை யாரும் ஏலமும் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நமக்கு உண்மையிலே பூர்வீக சொத்தாக இருந்து நமது மூதாதையர்களோ அல்லது நம்ம பெற்றோரோ வங்கியில் அடமானம் வச்சுருந்தா நமக்கு பூர்வீக சொத்தாக அதில் நம்ம ஒரு கோர் பர்சனாக இருக்கும் பட்சத்தில் நம்ம பாகப்பிரிவினையை கேட்டு சிவில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்வதன் மூலமாக sarfaesi ஆக்ட் ப்ரொசீடிங்ஸை வந்து நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு தீர்ப்பும் வந்திருக்கு. நீதியரசர் லட்சுமி நாராயணன் அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காரு. அதுவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தான். இப்போ நாம் சொன்ன தீர்ப்பும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தான், அந்த தீர்ப்பும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோராக தான். அந்த வழக்கில் என்ன இருக்கும் அப்படின்னா, அப்பாவும் அவரோட உடன் பிறந்தவர்களும் சொல்லி வங்கியில் சொத்தை வச்சு அடமானம் வாங்கிடுவாங்க, பணம் கட்டியிருக்க மாட்டாங்க. தேர்ட்டீன் டூவில் வங்கி நோட்டீஸ் விடுவாங்க, அப்போவும் பணம் கட்டியிருக்க மாட்டாங்க. தேர்ட்டீன் ஃபோரில் பொசன் எடுக்கிறதுக்காக வங்கி நோட்டீஸ் விடுவாங்க. அதனை எதிர்த்து தந்தையும் அவர் உடம்பிறந்த சகோதரர்களும் ஸ்டே கேட்பாங்க. ஸ்டே கொடுக்கும் பொழுது இவ்வளோ பணத்தை நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஸ்டே கொடுக்குறோம், அத்தனாம் தேதிக்குள்ளே கட்டணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுவாங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் அவங்களால கட்ட முடியாது. இந்த சூழ்நிலை தந்தை என்ன செய்வார், அவரது பேர பிள்ளைகளை வச்சு இந்த வழக்கில் partition கேட்டு ஒரு சூட்டை போட்டுருவார்.
அதில் வங்கியையும் ஒரு பார்ட்டியாக சேர்த்துடுவார். ஒன்றா வங்கி இதே மாதிரி ஆர்டர் செவன் ரூல் லெவனில் போட்டு பிளைண்டை ரிஜெக்ட் பண்ணுங்கள், செக்ஷன் தேர்ட்டி ஃபோரில் ஜுரிடிக்ஷன் கிடையாதுன்னு வாதாடுவாங்க. கீழமை நீதிமன்றம் அதை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதை எடுத்து வங்கி ஹைகோர்ட்டுக்கு போவாங்க. ஹைகோர்ட்லேயும் இதே மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. பாகப்பிரிவினை வழக்கை வந்து sarfaesi act section thirty four வந்து எந்த வகையிலையும் தடை செய்யாது. நீங்கள் கட்சி தான் பண்ணுமே தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பாகப்பிரிவினை வழக்கை விசாரிப்பதற்கான அதிகாரத்தை வந்து தடுக்க முடியாது, பேங்கு கண்டஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு ஒரு தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. ஆக செக்ஷன் தேர்ட்டி ஃபோர் வந்து பாகப்பிரிவினை வழக்கை எந்த வகையிலும் தடை செய்யாது அப்படிங்கிறத தான் மெயினாக இந்த தீர்ப்பு நமக்கு சொல்லுது. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.